நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
சிவகங்கை சீமைக்கு என் வணக்கங்கள். நாங்கள் ஆட்சி ஏற்கும் பொழுது இந்த லோக்பால்னு ஒன்று, பல்லு இல்லாத லோக்பால், பல்லையெல்லாம் பிடுங்கிவிட்டு காவலுக்கு நாய் வச்சு என்ன பிரயோஜனம்? அதுக்கு மறுபடியும் பல் கட்ட வேண்டும். நாங்கள் அதை செய்வோம். எங்கள் கழுத்தை முதலில் வைப்போம். இன்னைக்கு தமிழகம் எங்கும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கல்வி அறிவு அப்படின்னா இங்கே அறுபத்தொன்னு விழுக்காடு. இப்படி என் மக்களை தேங்க வைத்தது யார்? இந்நேரம் இங்க ஒரு ஐடி பார்க் வந்திருக்க வேண்டாமா? டெல்லியில போய் பேசுறீங்க, இங்கிலாந்துல போய் படிக்கிறீங்க, என் மக்களுக்கு அதை செய்ய வேண்டாமா? செய்யலையே. சரி, செய்யாதவங்களை பத்தி ஒப்பாரி வச்சு பிரயோஜனம் இல்லை. அது இறந்த காலம். இது பிறக்க போகும் காலத்தில் நாங்கள் செய்து காட்டுவோம், செய்வோம். இங்க வேலை வாய்ப்பு விகிதம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட். நாங்கள் ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்பு ஐந்து எங்களுக்கு கொடுக்கப்படும் ஐந்து வருடத்திற்குள் செய்து முடிப்போம் என்று சொல்லி இருக்கிறோம். அது என்னங்க நீங்க வானளாவா இப்படி சொல்றீங்க, என்ன முடியுமா அப்படின்னு பத்திரிகை நண்பர்கள் கேட்டாங்க. அவங்க கேட்டதுல வந்து எனக்கு வியப்பொன்றும் இல்லை. ஏன்னா அவங்க பழகி போன அரசியலும் அவர்கள் பார்த்து வந்த கவர்னன்ஸும் அப்படி இருந்திருக்கிறது. ஆனால் நான் சொல்லுகிறேன், கண்டிப்பாக அது முடியும். எங்களால் என்ன முடியுமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. இங்க இருக்கிற கம்மாய், குளங்கள், ஏரிகள் இவையெல்லாம் தூர்வாரணமா வேண்டாமா? கடன் தொல்லையால் அவதிப்படும் பலர் இருக்கிறார்கள், முக்கியமாக விவசாயிகள். விவசாயி பிழைக்கவே கூடாது, ஏழை எந்திரிச்சிடவே கூடாது என்ற முழு மனதுடன் செயல்படும் அரசு இது. இங்க இருக்கிற அரசு மட்டும் சொல்லிங்க, மத்தியிலையும் அப்படித்தான். அதாவது நாம எத்தனையோ தலைவர்களோட மோதி பார்த்துட்டோம், இந்த மாதிரி மோதி பார்த்ததில்லை. நம்ம பதிலுக்கு இப்படி மோதி நம்ம பார்த்ததே கிடையாது. அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும்.